சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு அமர்ந்த இடமும் பெரும் பலமும் அப்படின்ற டாப்பிக்கில் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ராகு திசை நடப்பில் இருந்தால், இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது ராகு திசை நடப்பில் இருக்குது, இல்லை ராகு திசை வரப்போகுது அப்படின்னு இருந்தால், ஸோ இந்த பதிவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராகு தசா அப்படின்றது பதினெட்டு வருட காலகட்டம். ஸோ ராகு அப்படின்றது பார்த்திங்கன்னா போகக்காரகன், மாயை, இருள் கிரகம், உலகத்தில் உள்ள அனைத்து இன்பங்கள், உலகத்தில் நடக்கின்ற அனைத்து விரும்பத்தகாத செயல்கள், விரும்பத்தகாத உறவுகள், விரும்பத்தகாத நிகழ்வுகள், அதே மாதிரி பிரம்மாண்டமான விஷயம் எது நடக்குதோ ஸோ அதில் அது ராகு. அதே மாதிரி அன்வான்ட் அன்வான்ட் திங்ஸ் எல்லாமே ராகு. ராகு தான் பாய்சன், ராகு தான் விஷம். அதே மாதிரி ஏமாற்றக்கூடிய விஷயம் அப்படின்றது ராகு. ஸோ பருப்பொருள் இல்லாத நிழல் கிரகம், எவ்வளோ இருந்தாலுமே பத்தாது பத்தாதுன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். ஸோ இந்த வானம், பிரபஞ்சம், பூமி, எல்லை இல்லாத விஷயங்கள் அனைத்துக்குமே காரக கிரகம் ராகு. ஸோ திருட்டு, இல்யூஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ அது விளையாட்டு மைதானம். இருக்கிறதுல எந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசோ, இருக்கிறதுல எதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமோ அது எல்லாமே ராகு. வெளிநாட்டு தொடர்பு, மெயினாக ராகு கேதுக்கள் அப்படின்றது வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள். எலக்ட்ரானிக்ஸு, நெட்வொர்க்கு, மெயினாக இப்போ நம்ம இருக்கிற இந்த கலியுகம் அப்படின்றது இன்டர்நெட்னால் ஆனது தான் சொல்ல முடியும். அதாவது ஆன்லைன் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்ற நிலைமைக்குள்ளே நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அதுக்கு காரகம் அப்படின்றது ராகு தான். இந்த கலியுகத்தில் நம்ம இப்போ இருக்கிறது அப்படின்றது ராகு அப்படின்ற கிரகத்தோட பிடியில தான். ஸோ அப்போ ஆகாய வழி மார்க்கம், தந்தை வழி தாத்தாவை சொல்கிறது, விதவையை சொல்லக்கூடியது, போதை, கடத்தல், ஓரினச் சேர்க்கையாளர்களை சொல்லக்கூடியது, செய்வினை, அதே மாதிரி ஸோ விபத்து, விஷம் வழி மரணம். உலகத்தில் நிறைய இயற்கை பேரழிவுகள்லாம் நடக்குது இல்லைங்களா. ஸோ இப்போ கூட வயநாடு பேரழிவு, நிறைய இடத்துல தீ பற்றிக்கிறது. ஸோ திடீர்னு ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் உலகத்தில் நடக்கிறதுக்கு எல்லாமே காரகம் அப்படின்றது ராகு தான். விஷம் வழியாக ஒருத்தருக்கு மரணம் ஏற்படுறது, அதே மாதிரி மலக்குடல் பிரச்சனைகள், பாம்பு கடி, ஸோ இதற்கு எல்லாமே ராகு அப்படின்றவர் தான் முக்கியமான ஒரு கிரகம். அப்போ உங்களுக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னா எங்கே இருந்தால் வந்து பலமாக இருந்து தன்னுடைய பலன்களை கொடுப்பாரு அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சார்ட்டில் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், இது வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம். ராகுக்கு இந்த இடங்கள் அப்படின்றது உகந்த ஸ்தானங்கள். ஏன்னா ராகு கேது, ராகுவிற்கும் சரி கேதுவிற்கும் சரி சொந்த வீடு கிடையாது, சரிங்களா? அப்போது இந்த ஐந்து இடங்களில் ராகு இருக்கக்குள்ள இது ஒரு நல்ல அமைப்பு, கெடுதல் பண்ண மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இடம் அப்படின்றது ராகுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள இதை நம்ம வந்து உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள ஒரு நன்மையான விஷயங்களை செய்வார், சரிங்களா? இது வந்து முதல் பாயிண்ட்டு. அதாவது நன்மை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலனாலும் தீமையான விஷயங்கள் ராகுவால் இருக்காது. இப்போது இதே இந்த ராகு இந்த பிளேஸ்மெண்ட்லேயே இருக்கட்டும், நான் லக்னங்களை உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போது கும்ப லக்னம் எடுத்துக்கிறோம், சரிங்களா? கும்பம், கும்ப லக்னம். உங்கள் சார்ட்டை எடுத்து பாருங்கள். உங்களோட பர்த் சார்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இது வந்து தெளிவாக புரியும், சரிங்களா? ஸோ கும்ப லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கடகத்தில் ராகு நிற்கிறது. ஸோ இப்போது இந்த மூன்று, இந்த ஆறு, கும்ப லக்னத்துக்கு மூன்று ஆறாம் இடங்களில் ராகு இருக்கிறது அப்படின்றது ஸோ நல்ல விஷயம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னம். நீங்கள் உங்கள் பர்த் சார்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். விருச்சிக லக்னத்துக்கு மகர மகர வீட்டில் ராகு இருக்கிறது, மேஷ வீட்டில் ராகு இருக்கிறது, அதே மாதிரி கன்னி வீட்டில் ராகு இருக்கிறதுன்றது நல்ல அமைப்பு. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு லக்னங்களுக்கு ராகு எப்படி பலம் பெறுவார் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஏழு கிரகங்களுக்குமே பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குது. இப்போது சனி பகவான் எடுத்துக்கிட்டோம்னா மகரம் கும்பம் சொந்த வீடு, செவ்வாய் எடுத்துக்கிட்டோம்னா மேஷம் விருச்சிகம் சொந்த வீடு வந்துடும், குரு பகவானுக்கு தனுசு மீனம் சொந்த வீடு வந்துடும். அடுத்தது சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் சொந்த வீடு, அடுத்தது புதனுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடாக வந்துடும். சூரியனுக்கு எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம வீடு, சந்திரனுக்கு எடுத்துக்கிட்டோம்னா கடக வீடு. ஸோ ராகுவிற்கு சொந்த வீடு கிடையாது. அப்போது அவர் எப்படி பலம் பெறுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ராகு மேஷ வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல உங்களுக்கு ராகு இருக்கான்னு பாருங்கள். உங்கள் பர்த் சார்ட் எடுத்துக்கோங்க. ராகு இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா செவ்வாய் இந்த இடத்துல இருக்கிறது. செவ்வாய் இந்த இடத்துல இருந்தால் ராகு பலமாக அவருடைய வேலைகளை செய்வார். அப்போது செவ்வாய் இப்போ ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து தனுசு லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீடாக வந்துடும். அப்போது செவ்வாய் இந்த ராகுவோடு இருக்கிறது. ராகு உங்களோட பர்த் சார்ட்டில் இந்த இடத்துல இருந்தாருன்னா ஸோ இந்த இடத்துல செவ்வாய் வக்ரமாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல செவ்வாய், இது வந்து உச்ச வீடு செவ்வாய்க்கு, இந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறது. இப்போது ஸோ இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்துட்டாரு அப்படின்னா ராகு இந்த இடத்துல பலமாக இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து உங்களுக்கு நற்பலன்களை தான் அந்த இடத்துல செய்வார். சரி, ராகு வந்து இப்போ இங்கே இருக்கிறாரு. வீடு கொடுத்த செவ்வாய் கும்ப வீட்டுக்கு வந்துட்டார். இப்போ வந்து ராகு பலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இந்த இடத்துல சூரியன் உச்ச நிலையில் இருக்கக்குள்ள ராகு அந்த ஐந்தாம் வீட்டு பலன்களை எடுத்து செய்வார். அதே மாதிரி இங்கே இருக்கிற சுக்கிரன் பார்வையை பெற பெறக்கூல சுக்கிரன் இந்த இடத்துல ஆட்சி அப்படின்ற நிலைமையை பெற்றுடுவார். ஸோ இங்கிருந்து ராகுவை பார்க்கக்கூலையும் ராகு அந்த இடத்துல பலம் பெற்றுடுவார். அப்போது அந்த ஐந்தாம் இடத்து பலன்களை பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் இடத்து பலன்களை மிக சிறப்பாக செய்வார். செவ்வாய் செய்யக்கூடிய அனைத்து பலன்களையுமே ராகு தான் அந்த இடத்துல செய்வார். இப்படி தான் நீங்கள் ஒரு ஒரு பாவத்துக்கும் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு ராகு இருக்கார், உங்கள் பர்த் சார்ட்டை பார்த்துக்கோங்க. ரிஷபத்தில் உங்களுக்கு ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ராகு எப்படி பலமடைவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டிலேயே சுக்கிரன் இருக்கிறது. அடுத்து துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது. மீன வீட்டில் சுக்கிரன் உச்ச பலத்தை அடைகிறது. கன்னி வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் வக்ரமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்குள்ள ராகு பலம் பெறுவார். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன வீட்டில் இந்த புதன். ஸோ மிதுன வீட்டில் ராகு இருக்கக்குள்ள, ஸோ மிதுன வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ இதுதான். இதில் வந்து ராகு இருக்கக்குள்ள உங்கள் பர்த் சார்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. ராகு இந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா ஸோ புதன் இந்த இடத்துல இருக்கக்குள்ள பலம், புதன் ஆட்சியாகி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உச்சம் ஆட்சி மூலத்திரிகோண வலு. இந்த இடத்துல புதன் இருக்கக்குள்ளியும் ஸோ இந்த இடத்துல புதன் வக்ரமாக இருக்கக்குள்ளியும், இது வந்து நீச்ச வீடு புதனுக்கு வக்ரமாக இருக்கக்குள்ளியும் ராகு பலமாக தன்னுடைய பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டவராக இருப்பார். அது மாதிரி புதன் இங்கிருந்து ராகுவை பார்த்தாலும் பலம் பெற்றவராக இருப்பார் ராகு. ஸோ கடக வீட்டில் உங்களுக்கு ராகு இருந்தார் அப்படின்னா இப்போ எப்படி பலம் பெறுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் இந்த இடத்துல ஆட்சி பெறக்கூடியும், அதே மாதிரி ரிஷப வீட்டில் சந்திரன் உச்சம் பெறக்கூடியும் ராகு பலமான பலன்களை கொடுப்பார். அதாவது உங்களுக்கு ஒருவேளை பதினோராம் இடத்து பதி பதினோராம் இடமாக ராகு வரக்குள்ள நீங்கள் கன்னி லக்னமாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு இப்போ ராகு தசை வருது, பதினோராம் இடத்துல இந்த ராகு இருக்கிறாரு அப்படின்னா மிக சிறப்பான பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுவும் இல்லாமல் குரு இந்த இடத்துல இருக்கலாம். ஏன்னா குரு வந்து இந்த இடத்துல உச்சம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பெறுவார், உச்சம் அப்படின்ற பலனை பெறுவார். குரு அந்த இடத்துல பலம் பெறக்கூடியும் உங்களுக்கு வந்து நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். சிம்ம வீட்டில் ராகு இருக்கக்குள்ள, சிம்மத்தில் ராகு இருந்தார் அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் பலம் பெறணும். அப்போது சூரியன் இந்த இடத்துல ஆட்சியாக இருக்கக்குள்ள, உச்சமாக இருக்கக்குள்ள சூரியன் தன்னுடைய பார்வையை ராகு மேலே விழ செய்யக்குள்ள, ஸோ அப்படி இருக்கக்குள்ள ராகு பலமாக தன்னுடைய பலன்கள் அப்படின்றத கொடுப்பாரு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கன்னி வீட்டில் உங்களுக்கு இருக்கக்குள்ள புதன் வந்து அந்த இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் உச்சம் என்ற வலுவையும், மிதுன வீட்டில் ஆட்சி என்ற வலுவையும் பெறக்குள்ள ரா ராகு இந்த இடத்துல பலம் அப்படின்ற விஷயத்தை பெறுவார். உங்களுக்கு ராகு துலாம் வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். துலாம் வீட்டில் ராகு இருக்கக்குள்ள சுக்கிரன் அந்த இடத்துலையே ஆட்சி பெறுறது, இல்லை அப்படின்னா ரிஷப வீட்டில் ஆட்சி பெறுவது, மீன வீட்டில் உச்சம் பெறுறது, இல்லை கன்னி வீட்டில் நீச்ச வக்ரம் பெறுறது. சுக்கிரன் இந்த இடத்துல வக்ரம் பெறக்குள்ள ஸோ ராகு பலமாக இந்த இடத்தினுடைய விஷயங்களை செய்வார். உங்களுக்கு எந்த பாவ அதிபதியாக சுக்கிரன் வருகிறாரோ அந்த பாவ பலன்களை ராகு மிக பலமாக எடுத்து செய்வார். ஒருவேளை உங்களுக்கு ராகு வந்து இப்போ விருச்சக வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். விருச்சக வீடு அப்படின்றது இதுதான். இந்த இடத்துல ராகு உங்களுக்கு இருக்கக்குள்ள செவ்வாய் இந்த இடத்துல ஆட்சி பெறணும், உச்சம் இந்த இடத்துல உச்சம் பெறக்கூடியும், மேஷ வீட்டில் ஆட்சி பெறக்கூடியும், கடக வீட்டில் வக்ரம் பெற்ற செவ்வாய் இருக்கக்கூடியும் ராகு வந்து உங்களுக்கு அந்த இடத்துல பலம் பெற்ற அந்த செவ்வாயினுடைய உங்களுக்கு செவ்வாய் எந்த வீடாக வருகின்றாரோ அந்த வீட்டின் பலன்களை ராகு சிறப்பாக எடுத்து செய்வார். ஒருவேளை உங்களுக்கு ராகு வந்து தனுசு வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல குரு ஆட்சி பலத்தை பெறக்கூடியும், ஸோ மீன வீட்டில் உச்ச பலத்தை பெறக்கூடியும், கடக வீட்டில் ஒருவேளை உங்களுக்கு தனுசு ராசியில் ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல குரு ஆட்சி பெறதும், அதே மாதிரி மீன வீட்டில் ஆட்சி பலம் பெறதும், கடக வீட்டில் குரு உச்சபலம் பெறக்கூடியும், மகர வீட்டில் குரு வக்ரமாக இருக்கக்கூடியும் ராகு தன்னுடைய குரு என்ன பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரோ ஸோ அந்த பலன்களை ராகு எடுத்து செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ராகு உங்களுக்கு மகர வீட்டில் இருக்கக்குள்ள சனி பகவான் இந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடியும், கும்ப வீட்டில் சனி ஆட்சி பலம் பெறக்கூடியும், துலாத்தில் சனி உச்சபலம் பெறக்கூடியும், மேஷத்தில் சனி வக்ரமாக கூலியும் ராகு தன்னுடைய பலன்களை முழுமையாக செய்வார். அதாவது சனி உங்களுக்கு என்ன பலன்களை தர கடமைப்பட்டவராக இருக்கிறாரோ ஸோ அந்த பலன்கள் எல்லாத்தையுமே ராகு அப்படின்றவர் உங்களுக்கு செய்வார். உதாரணத்துக்கு நீங்கள் துலாம் லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு கேந்திர கோணாதிபதி சனி பகவான் தான். உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியவர் அப்படின்றவர் சனி பகவான் தான். நீங்கள் ரிஷப லக்னமாகவும் இருக்கக்குள்ள அப்போது மிக சிறப்பாக ராகு திசையிலும் மிக சிறப்பாக தன்னுடைய பலன்களை ராகு அப்படின்றவர் செய்வார். இதுக்கு மேலே நம்ம குரு பார்வை அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா ராகு சனி ரெண்டுமே பாவ கிரகங்கள். சில பாவத்தன்மைகளையும் அவர்கள் செய்ய கடமைப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள். பட் ஆனால் உங்களுக்கு நான்காம் பாவ விஷயங்கள், ஐந்தாம் பாவ விஷயங்கள் இது எல்லாத்தையுமே இந்த ராகு கொடுப்பாரு. ஸோ ராகு வந்து இந்த கும்ப வீட்டில் இருந்தால் சனி ஆட்சி பெறக்கூடியும், மகரத்திலும் கும்பத்திலும் சனி ஆட்சி பெறக்கூடியும், மேஷத்தில் சனி வக்ரம் பெறக்கூடியும், துலாத்தில் சனி உச்சம் பெறக்கூடியும் பலமாக இருப்பார். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மீனத்தில் மீனத்தில் ராகு இருக்கிறாரு உங்களுக்கு அப்படின்னா, ஸோ மீன ராசிலேயே குரு இருக்கிறது, கடகத்தில் குரு உச்சமாகிறது, தனுசு ராசியில் குரு ஆட்சியாகக்குள்ள, அதே மாதிரி மகரத்தில் குரு வக்ரமாக இருக்கக்குள்ள ராகு பலமாக. ஸோ குரு பகவான் உங்களுக்கு எந்த பலன்களை தருவாரோ ஸோ அந்த பலன்களை ராகு உங்களுக்கு தருவார். ஸோ இதுதான் உங்களுக்கு ராகு எந்த வீட்டில் இந்த பன்னிரெண்டு வீடுகளில் ராகு அமர்ந்திருக்கக்குள்ள எப்படி பலம் பெறுவார், இப்படி இருந்தால் உங்களுக்கு பலம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அப்போது வந்து ராகு எந்த கிரக எந்த கிரகத்தின் வீட்டில் இருக்கின்றாரோ அந்த கிரகத்தின் பலன்களை உங்களுக்கு முழுமையாக தருவார்.